நம்மாழ்வார் இருக்கும்போதே அவரை பார்க்க போகணுங்கிறதுக்காக ஒரு மூன்று நாள் இயற்கை விவசாய பயிற்சி அதுக்கும் போயிருந்தேன் வானகத்துக்கு. லிப்ஸ்டிக் அதெல்லாம் பேஸ் பார்த்தீங்கன்னா அந்த தேன் மெழுகுலேருந்து செய்கிறாங்க. வெளியில மண் பாத்திரங்கள் அடுக்கி வச்சிருக்கனால எங்கள் கடைக்கு பேரே மண் பாத்திர கடனே வந்துருச்சு. நீங்கள் விலையை பற்றி மட்டும் பேசுறீங்களோ அப்போ நமக்கு தரமற்ற பொருட்கள் தான் கிடைக்கும்.
வணக்கம் மேம், உங்களை திரும்பி மீட் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம க்ளவுட் கிச்சன் பற்றி ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். பட் நீங்கள் Organic store பற்றி நிறைய அந்த வீடியோவில் சொல்லியிருந்தீங்க. பட் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது இந்த ஸ்டோரில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு. எப்படி நீங்கள் வந்து Organic store start பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
வணக்கம்ப்பா, உங்கள் வீடியோ ரொம்ப நல்லா போச்சு. ஃப்ரெண்ட்ஸ் குரூப் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய அப்ரிசியேஷன் வந்தது. ஆர்டர்ஸ் என்கொயரிஸும் நிறைய வந்திருக்கு. ஸோ அதுவும் முழுமையாக எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறேன். Organic ஸ்டோரோட ஸ்பார்க் வந்து என்னோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சர்லேருந்து ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். ஒரு டூ தௌசண்ட் டென் லெவன்லேருந்தே நாங்கள் இந்த இயற்கை வாழ்வியலுக்கு திரும்பிட்டோம். முதல்ல ஆரம்பித்தது அரிசி மாற்றம் தான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல பொன்னி அரிசி தான் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதை மட்டுமே ஒரு இயற்கை விவசாயி கிட்ட இருந்து வாங்கி நாங்கள் முழுக்க பயன்படுத்த ஆரம்பித்தோம். அந்த அரிசிலேயே அவ்வளோ வித்தியாசம் தெரிஞ்சுது. எனக்கு இந்த சின்ன வயசுல சும்மா அரிசி ஊற வச்சு சாப்பிட்ற பழக்கம் உண்டு. இந்த அரிசி வாங்கின அப்புறம் தான் அரிசியோட டேஸ்ட்டே எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கு முன்னாடி இந்த நார்மலாக வெளியில கடையில் வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் ஸ்மெல் வரும். அதனால அந்த சாப்பிட்ற பழக்கத்தையே விட்டுட்டு இருந்தேன் நான். இதுக்கப்புறம் தான் அந்த உண்மையான அந்த அரிசியோட சுவையே எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நான் ஜாப்ல இருக்கும்போதே வீக்கெண்டில் நிறைய வாலண்டியரிங் ஒர்க் மாதிரி போவேன். இந்த இயற்கை வாழ்வியல் அந்த மாதிரி குரூப்ஸ் நிறைய இருக்குது. செம்மைங்கிற ஒரு அமைப்பு. அப்புறம் நம்ம சமகாலத்தில் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு நல்ல தலைவரை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ட்டு நம்மாழ்வார் இருக்கும்போதே அவரை பார்க்க போகணுங்கிறதுக்காக ஒரு மூன்று நாள் இயற்கை விவசாய பயிற்சி அதுக்கும் போயிருந்தேன் வானகத்துக்கு. அப்போ இதெல்லாம் தான் நம்ம இதை நோக்கி என்னை இழுத்துட்டு வந்ததுன்னு சொல்லணும். ஸோ டூ தௌசண்ட் செவன்டீனில் விஆர்எஸ் கொடுத்துட்டு முதல்ல ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா உடல் நல காரணங்களுக்காக தான் விஆர்எஸ்ஸே கொடுத்தேன். ஆனால் ஒரு ஒரு வருஷத்துலேயே போர் அடிக்க ஆரம்பிச்சது. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, இவ்வளோ ஒரு நல்ல நெட்ஒர்க் இருக்கே, நம்ம ஏன் இதை தொடர்ந்து ஒரு வியாபாரமாக முன்னெடுக்கக்கூடாது அப்படின்ட்டு முதல்ல வெறும் ஆன்லைன் ஷாப் தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சேன். மக்கள் இங்கே வந்து விசிட் பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்க சொல்கிற ஒரு ஃபீட்பேக்கு, இன்புட்டு அதெல்லாம் நம்மளை ரொம்ப மேம்படுத்துச்சு. அதனால அப்போ ஒரு கடையாக வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் கடையாக ஆரம்பித்தோம். உணவுப் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா சுவையில் நல்ல வித்தியாசம் தெரியும். ஒரு காய்கறி, பழம் எல்லாமே வந்து சமைச்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஒரு கத்திரிக்காய்லாம் மற்ற இது வேகிறதுக்கே டைம் ஆகும், இது ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். வெண்டைக்காய் அதெல்லாம் ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ அந்த சுவை பிடிச்சவங்க கண்டிப்பாக இதை தொடர்ந்து வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அரிசி, பருப்பு அதெல்லாம் கொஞ்சம் சேலஞ்ச் தான் பொருட்களை மெயின்டைன் பண்ணுறது. அதுக்கு தான் நாங்கள் க்ளீனிங்க்கு எல்லாமே ஸ்டாஃப் வச்சுருக்கோம். இப்போ கஸ்டமர்ஸ்டையுமே கொஞ்சம் குறைவாக வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு தான் சொல்லிடுவோம். ஏன்னா அவங்களுக்கு நேரம் இருக்காது. ஏன்னா நானும் வேலைக்கு போனதுனால எனக்கு அந்த கஷ்டம் தெரியும். வாங்கி வாங்கி வச்சுட்டு நிறையா அப்படியே வண்டோட தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். அதனால குறைவாக வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எங்கள் பேக்கிங் சிஸ்டமே அதுக்கு ஏற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஜிப்லாக் கவர் அந்த மாதிரி அவங்க வச்சு கரெக்டாக யூஸ் பண்ணுற மாதிரி.
ட்ரை ஃப்ளார்ஸ் அண்ட் மசாலா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜு ஃப்ரீசர் வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஆக்சுவலாக ஃப்ரிட்ஜு டிசைன் பண்ணதே ட்ரை ஃப்ளார் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தான் அது தோசை மாவு வச்சு <laughs> புளிச்சு பத்து நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ அது வந்து வேறு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா நம்ம கிளைமேட் பொறுத்த வரைக்கும் ஹியூமிடிட்டி ஈரப்பதம் அதிகம், நல்ல வண்டு வர்றது, அதாவது ஒரு நல்ல பொருளுக்கு சீக்கிரமே வந்துடும் அதை சாப்பிட்ற பொருள் வண்டு எல்லாமே. ஸோ இதுதான் ஒரே ஒரு இது ஆர்கானிக் பொருள் யூஸ் பண்ணுறதுல. ஸோ மினிமமாக வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ எங்கள் கடையை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர்ஸ் வந்து வீக்லி ட்வைஸ், வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வாங்குறவங்க நிறைய இருக்காங்க. வெஜிடபிளும் இப்போது புதன் சனி ரெண்டு நாள் ஃப்ரெஷ்ஷாக வரும், அதை வாங்கி பயன்படுத்துகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால அந்த மினிமலாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ நீங்கள் ஜாபை வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன்னு சொல்கிறீங்க. ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்னால தான் நான் விட்டேன், ஹெல்த் இஷ்யூஸ்னால அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் ஓடிட்டே இருக்கீங்க கண்டினியூஸாக இதில். இப்போ உங்களோட மனநிலை வந்து எப்படி இருக்கு?
ஜாப் ஸ்ட்ரெஸ் வந்து மெயினாக வந்து எனக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் இருந்தது. இப்போது இங்கே Medavakkam த்துலேருந்து நந்தனம் ஆஃபீஸ் அப்படின்னா நான் வெளியில் இறங்கி யோசிப்பேன் எப்படி போகிறது அப்படின்ட்டு. கேப் எது புக் பண்ணாலுமே அந்த டிராஃபிக் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நம்ம ஒரு இருபது பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அந்த பதினஞ்சு கிலோமீட்டருக்கே சில டைம் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்லாம் இருக்குது. அதுவே எனக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. பிடிச்ச ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்யும்போது அந்த பேஷன் வந்து நம்மளை அப்படியே இழுத்து கொண்டு போயிடும். அதில் உங்களுக்கு ரொம்ப சோர்வோ எதுவுமே தெரியாது. வீட்லேயே கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா முந்தி நான் தனியாலாம் பேக் பண்ணும்போது நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் ஆர்டர் பேக் பண்ணியிருக்கேன். ரெஸ்ட் எடுக்க போகிறேன் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வேலை அதிகமாக செய்கிறியே அப்படின்ட்டு. அப்புறம் சரி இது எல்லாத்துக்குமே வழி வரும் அப்படின்ட்டு இறைவனை நம்பியே இருக்கும்போது ஒன்று ஒன்றா நமக்கு. அதனால தான் நான் வேலைக்கு ஆள் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஏரியாலே நடந்து வரவங்களை மட்டும்தான் எடுப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் ட்ராவலை பற்றி, அவங்களால அந்த டைமுக்கு வரணும்னா வீட்டில் ஒரு ப்ரெஷர் பண்ணிட்டு அந்த மாதிரி வரணும். அதுக்கேற்ற மாதிரியே எல்லாமே இப்போ சுற்றி நடந்து வர இதுலேயே கிடைக்கிறாங்க நமக்கு. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் எனக்கு இப்போது ஃபீல் ஆகலை, ஒரு சந்தோஷமான இது. ப்ளஸ் வாடிக்கையாளருடைய கமெண்ட், இப்போ ஒரு குழந்தை வந்து இந்த நெய் மட்டும்தான் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு வந்து சரி நம்மளை கடவுள் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இந்த வேலையை செய்ய வச்சிருக்காரு அப்படின்னு தோணுது. ஏன்னா ஒரு பேசிக் ஒரு நெய், தேன், எண்ணெய் இதுவே இவ்வளோ மோசமாக்கிட்டோம் வாழ்க்கையில அப்படின்னும் போது இது எனக்கு தெரிஞ்சு பெண்கள் எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் மன உன் உறுத்தலோட செய்வோம் நம்ம. ஒரு இது வந்து இப்போ நம்ம நம்ம குழந்தை கொடுக்கறது இல்லையா. எனக்கு தெரிஞ்சு என்னோட சப்ளைஸ் நிறைய லேடிஸ் வந்து அப்படி இந்த பிஸ்னஸ்க்கு வந்தவங்க தான். குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல உணவு கிடைக்கல நாமளே தயாரிக்கலாம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்போ நம்ம ஸ்டோருக்கு கஸ்டமர்ஸ் வராங்க அப்படின்னா இங்கே என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கும்?
இது வந்து நான் வெறும் உணவுப் பொருள் மட்டும் இல்லாமல் ஆர்கானிக் சூப்பர் ஸ்டோர்னே பேர் வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே ஆர்கானிக் அண்ட் சஸ்டைனபிளாக இங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதனால காய்கறிகள், பழங்கள், மளிகை பொருட்கள், அப்புறம் காஸ்மெட்டிக்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக ரெடி பண்ணுறாங்க. அப்படியே கெமிக்கல் யூஸ் பண்ணியிருந்தாலும் அது பயோ கெமிக்கலாக இருக்கும். அதாவது நம்ம உடலுக்கு கே கேடு விளைவிக்காதது, மண்ணுக்கு கேடு விளைவிக்காத அந்த மாதிரி இருக்கும். ஸோ முதல்ல நாங்கள் வாங்கி அதை டெஸ்ட் பண்ணிட்டு தான் அடுத்து வாங்கவே ஆரம்பிப்போம். இப்போது லாண்ட்ரி லிக்விட்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வாழை மரத்துக்கே அந்த தண்ணி தான் பாய்ச்சுறோம். நல்லாவே காய்க்குது, அது ஒன்றுமே ஆகலை. ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தான் வாங்குகிறோம். ஸ்கின் கேர் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ்லேயும் நிறைய அந்த தேன் மெழுகு அதை தான் பேஸாக வச்சு செய்வாங்க. சோப்ஸும் கோகனட் ஆயில் அந்த மாதிரி பேஸில் தான் பண்ணுறது. குழந்தைகளுக்குமே நிறைய பொருட்கள் இருக்குது. Shampoo, bath powder, hair wash powder, அப்புறம் கண்மை சோப்பு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அவங்களோட டயப்பர் வந்து இப்போ ரீசெண்டாக நல்லா ஹிட் ஆயிருக்கு. அது ரெண்டுமே பயோடிகிரேடபிள் தான். கிளாத்லேயும் இருக்குது, பேம்புலேயும் இருக்குது. அதே மாதிரி லேடிஸ்க்கான சானிட்டரி நாப்கின்ஸ் அதுலேயும் நிறைய சாய்ஸஸ் இருக்குது. யூஸ் அண்ட் த்ரோவும் இருக்குது, ரீயூசபிளும் இருக்குது. பேபி ட்ரெஸ்ஸஸும் இப்போ ஸ்டாக் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஜஸ்ட் பார்ன்லேருந்து ஒரு டுவெல் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும். இதுலலாம் இன்னும் கொஞ்சம் நிறையா கண்டுபிடிச்சிட்டே இருக்கோம் ஒரு ஒரு சப்ளையராக. அதே மாதிரி ட்ரெஸ்ஸஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹேண்ட்லூம் தான் இருக்கும். இங்கே நம்ம சென்னை பக்கத்துலேயே அனகாபுத்தூர் பல்லாவரம் கிட்ட ஒரு இடம் இருக்குது. அங்கெல்லாம் மெட்ராஸ் கட்டம்னு ஒன்று ஃபேமஸ். அந்த காலத்தில் லுங்கியெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணவங்க. அவங்க நூறு நூற்றம்பது தறி வச்சுருந்தவங்க இப்போ ஒரு இருபது தறி அப்படி தான் இருக்குது. ஆனால் இதுலேயும் அவங்க எப்படியாவது மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய புது புது முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வாழை நார், கற்றாழை, மூங்கில், புளிச்சக்கீரையில நார் எடுக்கிறது, தாமரையில நார் எடுத்து அதெல்லாம் அந்த காட்டனோட சேர்ந்து ஹேண்ட் வீவ் பண்ணி ஒரு இப்போ ஒரு சாரீ நெய்யணும்னாலே மூணு நாள் ஆகும். அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணணும்னு அந்த சாரீஸும் வாங்கி வச்சுருக்கோம். அதே மாதிரி ராஜஸ்தான், குஜராத் சைட்லலாம் இன்னுமே அந்த நேச்சுரல் டையிங்லாம் அப்படியே காப்பாற்றிட்டே வராங்க. ஸோ இந்த மாதிரி அந்த பாரம்பரியமாக பண்ணுற விஷயங்களை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவங்க கிட்ட அந்த பொருட்கள் வாங்கி விற்கிறோம். இப்போ மல்மல் காட்டன் சாரீ, மல்மல்ல சல்வார் இருக்குது, லினன்ல சாரீ இருக்குது. அப்புறம் அவங்களோட ரன்னிங் மெட்டீரியலும் நல்லாயிருக்கும். அஜ்ரக் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அது அந்த பாகிஸ்தான் அந்த குஜராத் சைட்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ இப்போது நான் எப்படி யோசிப்பேன்னா, ஒருத்தர்கிட்ட ஒரு எக்ஸ்பர்டீஸ், ஒரு தனித்தன்மை இருக்குன்னா அதை அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அது எப்படியாவது ஒரு பாடுபட்டு அவங்கள விசிட் பண்ணி மோஸ்ட்லி நாங்கள் செக் பண்ணி தான் எடுப்போம். இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்தில் முன்னாடி ஒருத்தர் வாழைநார் சாரின்னு கொண்டு வந்தாங்க. அப்புறம் ஒரு டெக்ஸ்டைல் எக்ஸ்பர்ட் தற்செயலாக இங்கே வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அது கட்டும்போது நமக்கு உடம்புல தெரியும் இல்லையா, ஒரு உறுத்தல் இருக்க மாதிரி. அப்போ ஒரு பேர்ன் டெஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அந்த ஃபேப்ரிக்கை பேர்ன் பண்ணி பார்த்தோம். ரெசிடியூ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் பிளாஸ்டிக் சேர்த்துருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் அந்த சாஃப்ட் சில்க்ன்ற சொல்கிற எல்லாமே வந்து பிளாஸ்டிக் தான். பிளாஸ்டிக்கை வந்து அந்த நார் மாதிரி வீவ் பண்ணி அதை சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லி வித்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த அவேர்னஸ் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒருத்தருக்கா கிரியேட் பண்ணும். ஏன்னா நம்ம உடம்பு ஃபுல்லாக பிளாஸ்டிக் சுற்றி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி போயிட்டுருக்கு நிலமை. ஸோ அதனால தான் அந்த ஃபேப்ரிக்கை ரொம்ப டெஸ்ட் பண்ணி பண்ணி தான் நாங்கள் எடுக்கவே செய்வோம்.
நம்ம ஸ்டோரில் வந்து கிட்ஸுக்கான ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நிறைய பேரண்ட்ஸ் வந்து வாங்கிட்டு போயிட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்க. இப்போ வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீட்பேக்ஸ் அதில் வருது?
நிறைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை வாழ்வியலில் இருக்கவங்க வந்து குழந்தை பிறந்ததுலேருந்தே குழந்தைய ஆர்கானிக்காக வளர்க்கணும்னு ரொம்ப மெனக்கெடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நமக்கு இருக்காங்க. அவங்க அவங்களுக்காகவே நம்ம தேடி தேடி ஒவ்வொரு பொருளாக வாங்கி வைக்கிறோம். அந்த ஸ்கின் கேராக இருக்கட்டும், இல்லை ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை டயப்பர்ஸாக இருக்கட்டும். ஸோ அதில் வந்து காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். ரொம்ப நல்ல பொருட்கள் மட்டும்தான் அவங்களுக்கு போய் சேரும். அதே மாதிரி குழந்தைகள் வளர வளர நம்ம டாய்ஸும் வாங்கி கொடுப்போம் இல்லையா, அது வந்து நான் டாக்ஸிக் பெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வெஜிடபிள் டைல பண்ணது. இது மைசூர் சைட்லேருந்து நமக்கு வருது. அந்த டாய்ஸ் நிறைய இருக்குது. அப்புறமா செஸ் போர்டு அதெல்லாம் வந்து உத்தரப்பிரதேஷ்லேருந்து வருது. அப்புறம் நம்ம திருநெல்வேலியில் அம்பாசமுத்திரம் சைடில் வந்து அந்த கடைசல்னு சொல்லுவாங்க, அந்த கடைஞ்சி செய்கிறது மரங்களை, அதில் நடவண்டி வரைக்கும் இருக்குது, மரப்பாச்சி பொம்மை, அதெல்லாம் அவங்க இன்னும் மூணு தலைமுறையாக செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்மளோட நட்புகள் அவங்களாம் கொடுத்த ஒரு தொடர்பு மூலமாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி நம்ம வாங்கிட்டு இருக்கோம்.
ஃப்ரூட்ஸ்லேருந்து வெஜிடபிள்ஸ்லேருந்து மளிகை சாமான்லேருந்து எல்லாமே ஆர்கானிக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னதான் நம்ம ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு போனாலும் வீட்டில் போயிட்டு நான்ஸ்டிக் கடாயில் தான் செய்ய போகிறோம். நான்ஸ்டிக் கடாயில் செஞ்சால் கெடுதல்னு தெரிஞ்சாலும் எல்லார் வீட்லேயும் அதுதான் இருக்குது. குக்கரும் நம்ம அலுமினியமில் வச்சு அதில் தான் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா ஃபாஸ்ட் லைஃப்பில் போயிட்டுருக்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்கள் கடையில் ஏதாவது சொல்யூஷன் இருக்கா?
ஆ கண்டிப்பாக எல்லா மரபு பாத்திரங்களும் கண்டிப்பாக வச்சுருக்கோம். நிறைய பேரோட விருப்பம் வந்து மண் பாத்திரம். இந்த வெளியில் மண் பாத்திரங்கள் அடுக்கி வச்சுருக்கனால எங்கள் கடைக்கு பேரே மண் பாத்திர கடைனே வந்துருச்சு. அலுமினியம், நான்ஸ்டிக் இதை பற்றிலாம் நம்ம படித்தாலுமே சரி ஆல்டர்னேட்டிவ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் அது அப்படியே என்ன கிடைக்குதோ அப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கே கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. காஸ்ட் அயன் இருக்குது, வார்ப்பு இரும்புன்னு சொல்லுவாங்க, இரும்பை உருக்கி ஒரு அச்சில் பண்ணி எடுக்கிறது. அதே ஷீட்டை அடித்து பண்ணுவாங்க, அது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். இப்போ வார்ப்பு இரும்பு வந்து கொஞ்சம் வெயிட் தூக்க கஷ்டப்படுறவங்களுக்குலாம் அந்த சாதாரண இரும்பு சரியாக இருக்கும். ஆனால் அந்த இரும்பு மண் பாத்திரங்கள் இதெல்லாம் சமைக்க ஆரம்பிக்கும் போது சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் சேர்த்து கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ அசிட் அசிடிட்டி பொருட்கள், அதாவது புளிப்பு அதிகமாக இருக்கிறதுலாம் வந்து இரும்பு சட்டியில் சமைக்கக்கூடாது. இப்போது புளிக்காய்ச்சல்லாம் செய்கிறீங்கன்னா அதுக்கு மண் சட்டி தான் சிறந்தது. அடுத்த ஆப்ஷன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அந்த மாதிரி இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே இப்போ உங்களுக்கு நிறைய திக்னஸோட அந்த மாதிரி வந்துருச்சு. அது நியூட்ரல்னு சொல்லலாம், எந்த பிரச்சனையும் வராது உணவுப் பொருளில். ஆனால் அலுமினியம் பற்றி நம்ம நிறைய கேள்விப்படுறோம். அது வைக்க வைக்க அதில் அப்படியே அந்த புளிப்பு ஏறி இந்த உணவுப் பொருளோடைய தன்மையை மாற்றிரும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி தான் இரும்பு சட்டிக்குமே அந்த ஒரு இருபது நிமிஷம் வதக்குனீங்கன்னா டக்குன்னு பாத்திரத்தில் வேறு இதில் மாற்றி வச்சிடணும். ஏன்னா அப்படியே வச்சிங்கன்னா அந்த இரும்பு ஏற ஆரம்பிச்சிடும், அதில் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு மாறிடும். ஸோ இந்த அப்புறமா மணிப்பூர்லேருந்து ஒரு கல் சட்டி, அதுவும் இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு.
அதுவும் வச்சுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைப் ஆஃப் ஸ்டோன், அதை உடச்சி கிளேயோட சேர்த்து அது கையிலேயே பண்ணுவாங்க. அவங்க பாட்டர் வீலே யூஸ் பண்ண மாட்டாங்க, கையிலேயே தட்டி தட்டி அந்த இது கொண்டு வருவாங்க. சோப் ஸ்டோன் அது நம்மளோட ரொம்ப பாரம்பரியமானது. அதெல்லாம் ஸ்லோ குக்கிங்ல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு ரசம் இதுக்கெல்லாம் ரொம்ப நியூட்ரல் இது. இதில் உங்களுக்கு இந்த அசிடிட்டி பிரச்சனை எதுவுமே வராது. எந்த உணவு வேணால் அதில் சமைக்கலாம். ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால மக்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
லேடிஸ்ங்களுக்கு வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் இங்கே இருக்கா ஆர்கானிக்காக?
ஆ இருக்குது. லிப்ஸ்டிக், கண்மை எல்லாமே இருக்குது. அந்த லிப்ஸ்டிக் அதெல்லாம் பேஸ் பார்த்தீங்கன்னா அந்த தேன் மெழுகுலேருந்து செய்கிறாங்க. இப்போ மற்ற கமர்ஷியலாக விற்கிறதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால் உங்களோட அந்த ஸ்கின் வந்து பாதுகாக்கப்படும். இதை போடுறதுனால உங்களுக்கு எந்த கெடுதலும் வராது. அது நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காகவும் இருக்குது. மினி லிப்ஸ்டிக் அதெல்லாம் ஸ்டால்லலாம் நல்லா சேல் ஆகும். லிக்விட் லிப்ஸ்டிக் இருக்குது. ஷாம்பு அண்டு கண்டிஷ்னர்ஸு இது எல்லாமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங். ஃபேஸ் வாஷு இது எல்லாமே இயற்கையான பொருட்கள்லேருந்து பண்ணுறாங்க.
Organic ஸ்டோரில் எந்தெந்த ப்ராடக்ட்ஸ்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும்?
ஒரு Organic ஸ்டோர்னு எனக்கு தெரிஞ்சு தேடி வரவங்க வந்து முதல்ல நெய், தேன் அதுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து செக்கு எண்ணெய். மூணு வகையான செக்கு எண்ணெயுமே நல்லா மூவ் ஆகும். நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய். அப்புறம் நீம் ஆயிலும் இருக்குது, கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெயும் இருக்குது. காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸில் இந்த ஷாம்ப், ஹேர் வாஷ் இது அதெல்லாமே நல்லா மூவ் ஆகிட்டுருக்கு. பேம்பு ப்ராடக்ட்ஸில் ரொம்ப மினிமம் ட்ரேலேருந்து ஆரம்பிக்கும். ஒரு ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்தே ஒரு ட்ரே இருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் இந்த மணிப்பூர்லேருந்து வரதுல கோரை புல்ல அவங்க கூடை, மணி பர்ஸு அந்த மாதிரி நிறைய விதவிதமாக செய்வாங்க, அதுவும் போகுது. அப்புறம் பனை நாரில் செஞ்ச பொருட்கள், விசிறி, சின்ன சின்ன பாக்ஸு அதுவும் நிறைய இருக்குது. நார் கட்டில் வரைக்கும் வச்சிருக்கோம். கட்டில்னா சும்மா உட்கார்ற ஸ்டூல் மாதிரி ஒன்று இருக்குது, அது வரைக்கும் வச்சுருக்கோம். வாழை நார்லேயும் கூடைகள் இருக்குது. அப்புறம் ராஜஸ்தான்லேருந்து கையிலேயே செஞ்ச அந்த பித்தளை பூட்டு அதுவும் நல்லா ஃபேமஸ், அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பர்ஃப்யூம் வந்து ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் அது. இப்போ நீங்கள் அதில் வெளியில் வாங்குறதுக்கு பயப்படுறது வந்து அந்த நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது, அது ஸ்கின்னுக்கு நல்லதில்லை அப்படிங்கிறது பயப்படுறவங்களாம் இது தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
நம்மக்கிட்ட ரைஸ் வெரைட்டிஸ் என்னெல்லாம் இருக்குது? மில்லட்ஸுமே அவைலபிளாக இருக்கா?
ஆ ரைஸில் நிறைய இருக்குது. மெயினாக போகிறது வந்து தூயமல்லி, அது வாரம் ஒரு மூட்டை போயிடும். தூயமல்லி, கிச்சலி சம்பா, பொன்னி, சீரக சம்பா, பறக்கும் சிட்டுன்னு ஒரு ரைஸு, அதுதான் வந்து பிரியாணியில் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. பற சீரக சம்பாவில் ஒரு புழுங்கல் வெரைட்டி தான் பறக்கும் சிட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கஸ்டமராக கேட்டு தேடி இந்த மாதிரி வாங்கி வச்சுருப்போம். அப்புறம் இலுப்பப்பூ சம்பா இருக்குது, கருங்குருவை இருக்குது, கருப்பு கவுனியில் புழுங்கலும் இருக்குது, பச்சரிசியும் இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று கஞ்சிக்கு, ஒன்று புட்டு அந்த மாதிரி செய்கிறதுக்கு. அப்புறம் இட்லி அரிசியும் Organic இருக்குது. நிறைய ரகங்கள் இருக்குது. ஒரு ஒருத்தராக கேட்க கேட்க வாங்கி இப்போ இப்போ ரீசெண்டாக சிவன் சம்பா நிறைய பேர் கேட்டாங்கன்னு அது வாங்கி வச்சுருக்கோம். நவரான்னு ஒரு அரிசி இருக்குது. ரோஸ் மட்டா ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, கேரளா ரைஸு, ஒரு பிங்க் ஷேடில் இருக்கும், அது இருக்கும். இதெல்லாமே இட்லிக்கும் போடலாம். நீங்கள் அதே போட்டும் அப்படியே அரைக்கலாம், இல்லாட்டி பாதி அளவு இட்லி அரிசி சேர்த்து இந்த ரெட் ரைஸில் மாப்பிள்ளை சம்பா எல்லாத்துலேயுமே இட்லி செஞ்சாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
விதவிதமான ரகங்கள் இருக்குது. இன்னும் நான் சொல்லலை, இன்னும் நிறைய இருக்குது ஆக்சுவலாக கடையில். இதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளாஸ்டிக்கில் போடுறதில்ல, கிளாத் பேக்கில் தான் போட்டு கொடுக்குறோம் மோஸ்ட்லி. கிளாத் பேக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட் பேக் எல்லாமே அந்த ராஜஸ்தான்லேருந்து செஞ்சு வர்றது.
இந்த Organic store நுழையும் போதே வந்து டீ வாசனை பயங்கரமாக இருந்தது. ஏன்னா குட்டி பசின்னு ஒரு கஃபே வந்து வச்சுருக்கீங்க. அந்த கஃபே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஐடியா எப்படி வந்துச்சு? அந்த கஃபேல என்னென்ன மாதிரியான ஐட்டம்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும்?
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே டீ காஃபி எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது பர்சன்டாவது ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மெயினாக அதுக்காக ஆரம்பிச்சது தான். வெள்ளை சர்க்கரை இல்லாமல் நம்மக்கிட்ட ஒரு அன்ரிஃபைன்ட் ப்ரௌன் சுகர் இருக்குது, அதை யூஸ் பண்ணி, இல்லை நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இதெல்லாம் போட்டு தயாரிக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சது தான். அதே மாதிரி டீ தூள், காஃபி தூள் எல்லாமே ஆர்கானிக். அதனால் அந்த ஆல் ஆர்கானிக்ன்ற கான்செப்ட் வந்து டீ காஃபிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் வச்சுருக்கோம். ப்ளஸ் இது கொஞ்சம் கடை உள்ளே தள்ளி இருக்கிறதுனால வாக்கின் கஸ்டமர்ஸையும் அட்ராக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஐடியா தான். அதில் இப்போ டெய்லி ஆர்கானிக்காக ஒரு காலையில் வெரைட்டியாக சுண்டல் போடுவோம். இப்போது அந்த குட்டி பசி கஃபேக்கு பேக்ரவுண்டாக தான் க்ளவுட் கிச்சன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அங்கேருந்து இப்போ ஈவினிங் ஒரு ஸ்நாக் வருது. ஒரு காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று, அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். அங்கே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் நிறையா இருக்குது. அதுவுமே ஃபுல்லாகவே செக்கு எண்ணெய் அந்த மாதிரி செஞ்சது தான். முறுக்கு, தட்டை, சின்ன தட்டை, பெரிய தட்டை, அப்புறம் இடி உருண்டையெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் எங்களுது. அது ராசிபுரம் சைட்லேருந்து வருது. சத்யன்னு ஒரு பையன் பண்ணிகிட்ருக்கான். அவங்களோட உருண்டையெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுத்து இடித்து தான் அனுப்புவாங்க. அதுலேயே விதவிதமாக ஃப்ளாக்ஸீடு உருண்டை, பாசிப்பருப்பு உருண்டை, திணை உருண்டை, கேழ்வரகு, இடிக்கடலை, வேர்க்கடலை வச்சு பண்ணுறது, இந்த மாதிரி இது நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஸ்நாக்ஸ். ஸோ
இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நான் வீட்டிலேருந்தே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாமா? அதுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது இதுக்கு?
எங்களோட வெப்சைட்டும் அவைலபிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எட்டர்னல் பிஸ் ஸ்டோர் கண்டினியூஸாக வரும் டாட் இன். அப்புறம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதுலேயும் ஆர்டர் பண்ணலாம். கடை நம்பருக்கு வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இல்லாட்டி ஃபோன் பண்ணியும் நீங்கள் டவுட்ஸ் எல்லாம் கேட்டுட்டும் ஆர்டர் பண்ணலாம். எல்லாமே நாங்கள் ஷேர் பண்ணுறோம். டெலிவரி வந்து மோஸ்ட்லி போர்ட்டர் பைக்கு அந்த மாதிரி, இல்லை எங்களோட ஸ்டாஃபே கொண்டாந்து டெலிவரி பண்ணுவாங்க, ரொம்ப லோக்கலாக இருக்கிறவங்க அந்த மாதிரி. வீக் வீக்லி ட்வைஸ் வந்து லாங் டிஸ்டன்ஸ் டெலிவரியும் போகுது. இப்போதைக்கு சாட்டர்டே ஈவினிங் வந்து அண்ணா நகர் அந்த சைட் கவர் பண்ணுறோம். மண்டே மார்னிங் வந்து மயிலாப்பூர் அந்த பக்கம் கவர் பண்ணுறோம். இந்த சைடில் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஃப்யூச்சரில் எந்தெந்த ஏரியாவில் வருதோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு நாள் கிளப் பண்ணி லாங் டிஸ்டன்ஸ் மட்டும் கொஞ்சம் கிளப் பண்ணி அனுப்புவோம். அப்போ எங்களுக்கு பெனிஃபிஷியலாக இருக்கும், அவங்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் ரொம்ப ஆகாது. இப்போதைக்கு மினிமமாக ஒரு பர்சன்ட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் அதுக்கு சார்ஜ் பண்ணுறோம். இங்கே லோக்கல் வந்து up to ten kilometres free.
அபவ் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கணும் ஆன் ஆர்டர் அமௌண்ட், அவ்வளோதான். இல்லை நீங்கள் சொன்னீங்கன்னா பிக்கப் பண்ணவும் செய்யலாம். நாங்கள் எல்லாம் பேக் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா எங்களில் ஒரே ஒரு சேலஞ்ச் வந்து அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் பேக் பண்ணி வைக்க மாட்டோம். ஏன்னா ஆர்கானிக்ன்றதுனால சீக்கிரம் வண்டு வந்துடும். அப்புறம் அந்த பேக்கிங் காஸ்ட்டும் வீணாகுது அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி கண்ணாடி பாட்டில் அந்த மாதிரி தான் வச்சு நாங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா லிஸ்ட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா பேக் பண்ணி வச்சுருப்போம். நீங்கள் வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம். நான் முதல்ல எங்கள் வீட்டுக்காக இந்த ஆர்கானிக் பொருட்கள் தேட ஆரம்பிக்கும் போது சென்னையில் உள்ள நிறைய கடை விசிட் பண்ணியிருக்கேன். அப்போ சிட்டிக்குள்ளே ஒர்க் பண்ணதுனால அது எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. ஆனால் எல்லா இடத்துலையுமே நான் பார்த்தது விலை ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால நான் மதுரையில் ஒரு கடை கண்டுபிடிச்சி அங்கேருந்தே வீட்டுக்கு கொரியரில் ஃபுல்லாக எனக்கு கொரியரோட சேர்ந்தே அது ஒர்க் அவுட் ஆன மாதிரி இருந்தது. ஸோ அதனால எனக்கு கடை வைக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அப்போ முதல்ல அந்த சரியான சோர்ஸ் தேடணும் அப்படின்னு தோணுச்சு. நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் உள்ள தள்ளி வச்சிருக்கீங்கன்னா, இந்த வாடகைக்காகவும் அப்புறம் நான் கஸ்டமரை தானே கேட்கணும். இப்போ வெளியில கடை வச்சோன்னா அது ஒரு லட்சம் வாடகை வரும். ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றா கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். பிடிச்சோம் எதுவுமே சாப்பிட முடியல மற்ற கடைகளில். இப்போ ரீசெண்டாக கூட நிறைய இஷ்யூ பார்த்தோம், இந்த திருப்பதி லட்டு விஷயத்துல இருந்து எதுல என்ன சேர்க்குறானே தெரியல. அந்த மாதிரி மக்கள் வந்து ஒரு அறம் அப்படிங்கிறதே மறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம நேரடியா ஒரு பண்ணையிலேருந்து நெய் வாங்குறோம்னா அவங்கள வெரிஃபை பண்ணி அவங்க செய்யறது சரியா இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சு வாங்குறோம். அப்போ அதற்குரிய விலை கொடுத்து தான் ஆகணும். இப்போ விவசாயம் இந்த உலகத்துல வாழ்ந்து தானே ஆகணும் இல்லையா? வெறும் ஒரு நகை கடைக்காரனோ ஒரு கார்மெண்ட் ஷாப் ஓனரோ எவ்வளோ வேணா லாபம் வைக்கலாம், எதை வேணா கொடுக்க ரெடியா இருக்கும். ஆனா ஒரு விவசாயி கொடுக்கறதுக்கு அவ்வளோ நம்ம கேள்வி கேட்குறோம் இல்லையா? ஸோ அந்த இதை உடைக்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள் நிறைய வரணும். அவங்க கிட்ட டைரக்டா வாங்கும்போது கண்டிப்பா அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே இருக்கிறதுனால ஓரளவு விலை அவங்களுக்கு கட்டுப்படியாகிற விலை, அவ்வளவுதான். எப்படி நீங்க விலையை பத்தி மட்டும் பேசுறீங்களோ அப்ப நமக்கு தரமற்ற பொருட்கள் தான் கிடைக்கும். ஸோ இதுதான் என்னோட பாயிண்டா இருக்கு இந்த ஆர்கானிக் ஷாப் பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இது நம்ம ஒரு கடையில மட்டும்தான் எல்லாரும் வாங்கணும் அப்படின்லாம் நான் சொல்லலை. இந்த மாதிரி சின்ன சின்ன குழுக்கள் சேர்ந்து ஒருத்தராவது கோஆர்டினேட் பண்ணி எல்லார்கிட்டையும் நீங்க வாங்கி கூட கொடுக்கலாம். இப்போ ஒரு ஃப்ளாட் இருக்கீங்க, ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு பத்து விவசாயிகளோட கான்டாக்ட் கூட நாங்கள் தரோம். அவங்க கிட்ட வாங்கி கூட நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் எங்களோட நோக்கம். நல்ல உணவு எல்லாருக்கும் போகணும். நல்ல உணவை தயாரிக்கிறவங்களும் மகிழ்ச்சியா இருக்கணும். அவன் ஃப்ளைட்ல போகக்கூடாதா? ஒரு விவசாயி ஏன் ஃப்ளைட்ல போகக்கூடாது? அவனுக்கும் நம்ம காசு கொடுப்போம். அதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள். மிக்க நன்றி.
நான் இங்கே வந்து ரெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கேருந்து நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா, நெய் எப்போவுமே எடுத்துகிட்டு போயிடுவேன். எண்ணெய், அரிசி வகைகள், மசாலா ஐட்டம்ஸு, அப்புறம் இன்ஸ்டண்ட்டாக சூப் பவுடர்ஸ்லாம் இருக்குது. மில்லட்டில் வந்து நூடுல்ஸு, பாஸ்தா அந்த வெரைட்டிஸ் இருக்குது. அவல் ஐட்டம்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும். ஸ்பெஷலாக வந்து இதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கும். மந்த்லி நான் இங்கே தான் வாங்கிகிட்ருக்கேன்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா காய்கறிகள்லாம் நம்ம வெளியில் வாங்குற காய்கறிக்கும் இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போகிற காய்கறினாலும் சரி, கீரைனாலும் சரி, மெயினாக டேஸ்ட் வைஸுமே நல்லாயிருக்கும். நல்ல நம்ம டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். அப் அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, இந்த மில்லட்டில் உருண்டைகள் எல்லாமே வீட்டிலேருந்தே பண்ணுறதால நமக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது, டேஸ்ட் வைஸுமே நல்லாயிருக்கும். உண்மையான ஒரு ஒரு நல்ல பொருள் வந்து எல்லாருக்கும் போய் கிடைக்கணும் அப்படின்றதுல வந்துட்டு நாங்களும் விருப்பப்படுறோம்.